ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் நாலாவது கொஷனுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு வட்ட பூங்காவின் சுற்றளவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் எனில் அந்த பூங்காவின் பரப்பளவு காண்க. சுற்றளவு கொடுத்துக்கிறாங்க. சுற்றளவுலேருந்து நம்ம ஆரோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், வட்ட வடிவ பூங்காவின் சுற்றளவு சுற்றளவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். அப்போது சுற்றளவு ஃபார்முலா என்ன? டூ பை ஆர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டு பெருக்கல் பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆறு தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும், முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போது ரெண்டு இங்கே பெருக்கல்லாக இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும், இது தலைக்கீழாக மாறிடும். இப்போது ஆர் is equal to முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பை ரெண்டு பெருக்கல் ஏழு பை இருபத்தி ரெண்டு. அப்போது பதினோரால் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ரெண்டு பதினொன்று, இதில் மூ மூ பதினொன்று முப்பத்தி மூணு, மீதி வந்து ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னா ரெண்டு பதினொன்றுன்னு வரும். மறுபடியும் ரெண்டால் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்றுனா பன்னிரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, மறுபடியும் ஓர் ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போது ஆறு is equal to எட்டு பெருக்கல் ஏழு. அப்போது ஆறு is equal to எட்டு ஏழு பெருக்குனிங்கன்னா ஐம்பத்தி ஆறு, மீட்டரில் இருக்கிறதுனால மீட்டர். அப்போது ஆறு நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ பரப்பளவு ஃபார்முலா எழுதி அப்படியே ஆன்சர் கண்டுபிடிக்கிறது தான். அப்போ பாருங்கள், வட்ட வடிவ பூங்காவின் பரப்பளவு பரப்பளவு பார்த்திங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். அப்போ பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆறு என்னது ஐம்பத்தி ஆறு பெருக்கல் ஆறு ஸ்கொயர்னால் ரெண்டு முறை போடணும். அப்போ ஐம்பத்தி ஆறு, ஓர் ஏழு ஏழு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு. அப்போது இருபத்தி ரெண்டு பெருக்கல் எட்டு பெருக்கல் ஐம்பத்தி ஆறு. ஓ இது மொத்தமாக நீங்கள் பெருக்குனிங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இது மீட்டரில் சொல்லியிருக்கறதுனால மீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இங்கே பெருக்கி காட்டுறேன் பாருங்கள். இருபத்தி ரெண்டு பெருக்கல் எட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு எட்டு பதினாறு, மீதி ஒன்று, ரெண்டு எட்டு பதினாறு, ஒன்று கொண்டிங்கன்னா பதினேழு பெருக்கல் ஐம்பத்தி ஆறு, ஆறு ஆறு முப்பத்தாறு, மீதி மூணு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டோட மூணு கொண்டு நாற்பத்தஞ்சு, மீதி நாலு, ஓர் ஆறு ஆறு பத்து. அப்போது ஆறு அஞ்சு முப்பது, பூஜ்ஜியம் மூணு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு மூணு கூட்டிங்கன்னா எட்டு, மூணு, ஓர் அஞ்சு அஞ்சு, மூணு கூட்டிங்கன்னா எட்டு. அப்போது ஆறு அஞ்சு எட்டு ஒன்பது வந்துச்சுங்களா? ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு மீட்டர் ஸ்கொயர். அப்போ கடைசியாக தேர்ஃபோர் வட்ட வடிவ பூங்காவின் பரப்பளவு is equal to ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர்.